தேவன் திருவாயால் தேவி செவி புகட்டும்.
தேவி காலோத்தரம் தேஞான
மாவிளைவாம்
ஆனந்தவானமுதமான அருளத்துவித
மோனக்கரியகமே முன்னம்மை அனைவர்க்குமே முத்திக்காக அம்முத்தி
தானும் தனையுரு மார்க்கக் காட்சிதானாம்.
அனையபர
ஞான ஆச்சாரமே நாடுமெனக் குன்னருளால்
வானவரீசாவழுத்தென்ன
ஞான சிவன்
யாதினால் ஞானியர்கள் யாதோர் களங்கமுமில்
போதரிய முக்திதனை முற்றிடுவார்.
மாதரசே
ஞான ஆச்சாரங்கள் நான் உனக்கென்றுரைப்பன்
ஞானமுறையாவருமே நன்கிந்த
ஊனமறு
ஞானந்தான் யாவர்க்கு நன்முகத்தோ இக்கால
ஞானத்தால் உள்ளில் அணுகாதோ
வான
கணக்கிலா கோடி நூல் கற்றாலும் மன்னோர்க்கு
உணர்வுரியாதென்றே உணர்வாய்.
துணிவீது
அதனாலே நிர்பயனாய் ஐயமெனலின்றி
எதனிலுமே இச்சை இலனாய்
இதயத்தில்
நஸ்ரத்தையோடு நிராகுலனாய் ஞானத்தில்
உற்சாகமுள்ளோனாய் உற்றனதன் மமதையின்றிக் கருணை மன்னிப் பூதங்கள்
பற்றாம் தமக்கெல்லாமே அபயம் தந்து
முமுட்சுவாய்
யோகத்தின் தற்பரனாயோதி காலோத்தரத்தின்
ஏக வழி நிற்க இசைந்து புறம்
போகா
அவன்தானே நான் முகனும் அச்சிவனும் மாலும்
அவன் தேவர் கோன்குகனுமாவன்
அவன்தான்
அகில சுரர் குருவும் மாவன் மாயோகி
அகில தபோதனனுமாமே.
அகிலமுணர்
பண்டிதனும் மாபுருடன் பாரமாத்தப்பேறு
கொண்டவனும் அன்னவனே கூறுங்கான்.
மண்டியுழல்
வாயு சமச்சித்தம் வலித்தவனானிச்சலன
மாயிருத்த பெற்றிடுவான் சித்தம் அதுதானே முத்திக்குபாயம் அதுவே
தூயோய் சதுபாய சார்குணம் தானும்
அதுவே
பிரக்ஞை திறத்த நன்மை பின்னும் அதுவே
தருமம் விவேகியற்குத்தான் மற்று அதுவே நல் தீர்த்தம் அதுவே யாந்தானம்.
அரிதாம். அதுவே தவமாகும் மையம்
இதில் இல்லை
எவ்வுபாயத்தினாலே வாயுவிச்சலன
எவ்வுளம் கட்டப்படுமோ எண்ணுங்கால்.
எவ்விதமும்
சித்தம் சீதசய சம்சார நிச்சலமா
சித்த நிலை இருக்க முக்தி சித்தமிது திறமாக்கவே வேண்டும் மாதலினால் தீமான்
சித்தம் பரமாம் பிரக்ஞையினால் பாரது
ஒருமையுறும்
அந்த ஏகாந்த தடையும் சுகமதுவே.
அந்தமிலா அத்யந்த ஆனந்தம்
எந்த
கருமமுமில் அப்பரத்திற் கற்றவனாமாதான்
இரமிச்சிடா நீ இசைப்பாய் விடய ஞானம் போய் விரி நிஷ்களமாய்
பிரிவாம் விடயமில் ஞானபரன் வீடும்
அடைய
அவாவிலனே நுந்தீரன் அட்சயமாமோட்சம்
தவாதொற்றிடுவனே தானே.
சிவையே
இருக்கின்றேன் என் கலையோடெய்த சைதன்ய
புருஷக்தி அத்தால் ஒளிரும்
பிரபஞ்சம்
சர்வம் சக்தி தியானம் சா நிஷ்கள ஞானம்
சர்வ நிராலம்பந்தானயலா
சர்வமிலா
அத்துவிதமாகி அறிவொளி மாத்திரமாய்
எத்தும் அகமமி சத்திய சூன்யம்
முத்திக்கு
வித்ததுவே என்று விளம்பும் பரயோகத்து
உய்த்திடுவதாகத்தான் உற்றகத்தை சக்கரங்கள் நாடிகள் சார்வதுமதேவதை
நத்தாது அக்கரங்கள் மண்டலமூர்த்தாதியாம்
மிக்க இவை
ஓர்போதும் அற்பமுமே உன்னிடத்தகா
மார்க்கமாமிதனை நீத்துயிரின்
ஓர் யாப்பாம்
கும்பகமும் மந்திர கூட்டம் உயிர் சலன
தம்பன முன்னாயமாம் தாரணைதாம்
என்பவைகள்
அத்தனையும் ஆசரிக்க வேண்டாமா அட்சயமாம்
முத்தி இச்சை உள்ளோர் முயன்றென்றும்
சித்தமதா
பூசை வணக்கம் புரிஜ வஞ்சிந்தனம்
ஆசரிப்பதேதுமே அங்கில்லை
பேசுமது
கேவலம் நேயமென்று கேளி கிஞ்சிலன்யம்
ஆவரிய வேண்டுவதென்றான் சலன வெளிவிடயம் பற்றும் விரிமனத்தார்க்கென்றும்
மேவி விளையும் வெகுபந்த ஏது திரியும் சித்தத்தை திருப்ப நிலையுற்றே
வெளியே ஒரு துணிமேவாருலகில் ஓர்வாய்
நிர்மலமாய்
உள்வெளி மேல் கீழ் நடுதிக்கோர் சிறிதும் இன்றியே
உள்ள உரு எல்லாமாயோருருவம்
இல்லதாய்
தான் தனக்கே வேத்தியமாய் தானே இலங்கிடுமால்
ஊன்றமாம் ஒன்று புணர்ந்திடுக.
ஊன்றி மனம்
எவ்வதன் திட்டியால் எவ்வுயிர் செய்யும் தொழில்கள்
அவ்வுயிர் கக்கதி உண்டாதலால் அறாவை சாராதயல் திருஷ்டியற்றுள்
எவ்வம் நிராலோகந்தானே நினைவாய்.
ஒரே மெய்யா.
ஏது பலம் கருமம் இல்லை சுபாவத்தில்
ஓதுமிவையாவும் உண்மையல
வேத
உலகமும் இல்லை உலகப்பட்டுள்ள
லௌகிகந்தானும் இலையே.
நிலவும்
நிராலம்பம் இந்த நிகிலமும் அன்றி
நிராலம்பத்தால் ஒளிரா நிற்ப
நிராலம்பம்
ஆகச் செய்திந்த அனைத்தும் நிராலம்பம்
ஆகிடுவனென்றே அறிவுருவற்று யோம வடிவாகும் வியாபகமாம் சூன்யம்
ஏக யாதொருவன் பாவித்திடானே
யாண்டுமவன்
பீஷகோஷக்கிருமி போல பிரபஞ்ச
பாசசமுசாரியாம் பார்நான்கா அகிலமாம் யோனியிலும் மாறுயிராவிற்கும்
பேசும் மிக கிளேசம் பொருந்தும் மேன்மேல் கிளேசமுமே நீக்குதற்கு கேள்மா சூன்யத்தை
அகில இலேசமராச்சிந்தை இயற்று
கிளேசமின்மை
ஞான உதய பொருட்டே நற்கிரியை சச்சரியை
தானவிலப்பட்டதால் தானொன்றை
மானதத்தில்
உட்கருதும் சாலம்ப யோகம் தனையுமொறி
நிற்பிரபஞ்சத்தே நிலை நிற்பாய்.
திட்பமாய்
பாதல முன்பாக பகர் சக்தி அந்தமாய்
ஆதரப்பட்ட இவை அத்தனையும்
வீதலுறும்
சூனியமாத்திரம் கொண்டாராலே சூரரவர்
சூனிய ஞானியராச் சுட்டுருவோர் விடயத்தில் ஆசை விடாதே புறங்கை
ஈன விடச்சலி சித்தத்தை விடாது சர்வசூன்யப்பதத்தில் தாவிக்க அஃதார்
மடக்கி நிர்வாணமுற்றிடுவர் நேரே.
பரமாய்
அகில தத்துவத்தும் அபின்னமாயாகம்
அறமென்பதற்கனியமாகி பொருளுக்கு பின்னமாம் பூரண சித்தெங்கும்
அகமே பொருந்து முகமுள்ள பொருள்தான்.
தெரியுமது
ஆகாயம் போல அகிலத்தகம்புறமும்
ஏகாந்தமாயுருவம் இன்றியதான் பரமானந்தத்துட்படிந்தவரன்பேய
ஆஹா பரமானந்த பழிவர் பாராய்.
சர்வலுரும்
இந்தனமில்லா எரிதான் எவ்வண்ணம் தான் தானே.
மந்தமாய் சாந்தியினை மன்னுமோ பற்று பொருளற்றார் பரந்த மனமும் சாந்தி
அந்த விதம் உற்றுவிடும் தானாக ஓய்ந்ததனால்.
கற்றலுறும்
மோகிகை மாயையே மூச்சிகை சொப்பனம்
ஆகிய இந்நான்கவஸ்தைகளும்
ஏக
சுழுத்தியொடு ஜாக்கிரம் சொல்லும் இவையெல்லாம்
ஒழித்து விட வேண்டும் உணர்வாய்.
அழுத்தமான்
தேகமிதில் சூக்குமமாச்சேரு முயிர் சித்த புத்தி
ஆகுமகங்காரமிவை யாவுக்கும்
ஏகசித்து
அந்நியமே என்று சிந்தையாற்றவே அச்சித்தை
மன்னிடுவான் என்று மதித்திடு நீ.
பின்னமாம்
நித்திரையினாலும் நினைவாதியாலும் நிதம்
சித்தந்தான் மூடமிகச் சீரழியும்
சித்தமிதை
எத்தனத்தாலே உணர்த்தியே காமல் தன்னிலையில்
வைத்திடுவாய் மேலும் வையதனால்.
சித்துருவாய்
சித்தமெப்போது திறமாகும் எவ்விதத்தும்
அத்தை சலிப்பித்தலாகாதே
இத்தனையும்
சிந்திக்க வேண்டுவதின்றாங்கே அச்சித்தத்தை
வந்தித்து நிச்சலமே பண்ணுவாய்.
வந்திக்கும்
ஆசிரயம் பற்றியதாமச்சித்தம் மங்கனமே.
ஆசிரயமின்றியதாயாகிடுக
ஆசிரயம்
பற்று சல நிச்சலமா பண்ணிய நிச்சலத்தை
சற்றும் சலிப்பியாதை சாந்தி.
உற்றதனால்
இவ்வெல்லாம் பூத இளையமுண்டாகிலிவற்று
எவ்வெவ்விண்ணும் விமலமே போல
அவ்வவ்
உருவம் வியாபித்து ஓர் மலமில் தன்னை
உருவி தியானம் புரிவாய்.
மருவும்
அதுவே ஜனனம் அடைந்ததன் பேராம்.
அதுதானே பாண்டித்யமாகும்.
எதுதான்
சலனமுறும் வாயு சமம் சித்தமென்றும்
சலனமரச்சை சாதனந்தன்
நிலநீத்து
சித்தத்தை மேலேயும் காரணம் செய்யற்க
மத்தியிலும் கீழிலும் மற்றெங்கும்
சித்தமீது
அந்தரங்க பாவனை விட்டாசிரயமின்றியதால்
சந்ததமும் செய்திடவே தானதனை உறக்கத்தினின்றும் உணர்த்திடுக சித்தம்.
மந்த உரிச்சலனம் பின்னர் ஒடுக்காய் அலைவென்னும் இவ்விரண்டும் மற்ற நிலையுற்றார்
உறக்கம் நிலையிதனில் நிச்சலமானில்லாய்.
வலையாம் வேற்று
ஆசிரயம் இன்றியதாய சித்தந்தானென்றும்
ஆசரவாலம்பமெலாமற்றதாய் மனவத்தை மன்னிடாமை நேயமுத்தி
பாச தனதிலக்கணந்தான் அறியாய்.
தனக்கையலாம்
ஆலம்பம் எல்லாம் அறவிட்டே அம்மனத்தை
ஏலத்தரிப்பித்திதயத்தே
சால
துலக்கமாயவ்வறிவு தோன்றுமோ அஃது
வளர்க்கவே என்றும் பழகோ.
விளக்கையலாது
அப்பரமாம் சூனியத்தை யார் தியானித்தேயோ
அபியாச தற்பரராயாவரோ பிறப்பிறப்பில்லாத பெருமையுறும் தானம்
தப்பார் உறப்பெறுவரே அவரென்றோர்வாய்.
சிறப்பாரும்
தேவரும் தேவியரும் அங்கனமே அந்நியமாம்
பாவமரமும் தற்பலங்களும்
மேவியிடும்
ஆசிரிய ஆசிரிய ஞானமுமேயான இவை
மாசமுசார வந்த மாலாகும்.
பாசமாம்
தொந்தமென்றாசிரயம் சொல்லப்படுமாமத்
தொந்தம் விடப்பரந்தோன்றுமே.
வந்தமிழ்
ஜீவன் முத்தன் யோகி தேக தியாகத்தால்
ஆவன் விதேக முத்தன்று வினை உடலை விராகத் தொழித்திடுகை புத்தி
மேவும் உடையவரா செய்ய ஒணாதே
உடலிதனை
ஆரம்பித்துள்ள வினை அற்றவுடன் இவ்வுடல
பாரந்தானே அகலும் பாருடலுள் இதய கமலத்தே அகமுருவாமெச்சித்து
சாரும் அது நிமல நிச்சலமேயாகும்.
உதிக்கும்
அகங்காரம் நீக்குதலால் அச்சித்தே முக்தி
சுகம் கொடுப்பதென்று துணியாய்
அகம் சேர்
சர்வ உபாதியும் சாராதுளசித்து
உருவம் எது ஒன்றுளது
நிரந்தரம்
அந்த சிவமகமென்றல்பா தியானித்தே
என்னவா சத்தியு நீ எற்றுதி தேசமும் ஜாதி முதலாம் இவற்றை சேர்ந்தனவும்
புந்தியார் மாசகல் வர்ணாசிரம மன்னினவும்
பேசுமே.
பாவனைகளை அகற்றிப் பற்றியே தன்னிலையில்
பாவனையே என்றும் பழகு பயம் ஒருவனாரெக்குரிய நோரொருவனில் மற்று
மேவா ஒருவர்க்கில் யானும் உரியன்
ஒருவன்
எவர்க்குரியன் யானவனை கண்டிலேன் யானிற்கு
எவனுரியன் கண்டிலேன் யானே.
அவிகார
நானே பரபிரம்மம் நாதனுலகுக்கீசன்
நானாவின் நிச்சயம் மார்புருடன்
தானே நல்
முக்தனாமன்றி முரண் வழியில் செல்புருடன்
பெத்தனாம் என்று நீ பேணுடல் நான்
புத்தியகன்று
என்றொருவன் தேகம் இலனாகவே தன்னை
தஞ்ஞான கண்ணினால் தான் காண்பன்
அன்றே
அனைத்தினும் ஆசை அறவிட்டுச் சாந்தி
தனை துன்னியோ நாவன் தானாய் அசனீசன் என்றெல்லா நூல்களிலும் மாதான்
தனித்த இசைக்கப்படுவானோ என்றும்
அசரீரன்
ஆகுணமில்லானான்மாவாம் அவனே யான் சிறிதும்
ஈங்கிதனில் ஐயம் இலையகமாய்
ஓங்குமொரு
விஞ்ஞான மாத்திரன் விசுத்தன் விமுத்தனான்
எஞ்ஞான்றும் எங்கும் இருப்பனான்
அஞ்ஞாயத்து
ஒன்றல நான் பற்றவிட ஒன்னானான் துக்கமிலான்
என்றும் பிரம்மமயன் யானுயிரோடு உச்சி முதல் உள்ளங்கால் அளவாய் உட்புறம்பு
ஒன்றாகி இச்சரும போர்வை இறுதியாம்
இச்சடத்துக்கு
அந்நிய சித்தாய் முழுதுமாய் அமுதமாய்த்தானே
மன்னியவான் மானான் மதியதிரே இந்த சராச்சரங்கட்கீசனான் தாயுடனே
துன்னிய தந்தையும் தந்தைக்கு தந்தையும்
சிந்தனங்கொண்டு
அத்துரிய நற்பதமாமெனையே சிந்திப்பார்.
முத்தி விருப்பர் முனைந்துள்ளே.
நித்தம்
பிரமன் முன்னான் தேவர் பேணுமர மாதர்
நரரியக்க கந்தர்வர் நாகர்
நிறையாலும்
எச்சம் பலவாலும் யான் பூஜியன் எனையே
அர்ச்சிப்பராரும் அரியருளை அருந்தவங்கள் தானம் அநேக விதத்தாலும்
நச்சி அருச்சிப்பர் என்னையே யாரும்
பரந்த
சரச்சர பூதங்கள் சாந்துளமற்றெல்லாம்
ஒருவனாம் யானே உணர்வாய்.
உருவிலதார்
தூலனும் சூக்குமனும் சூனியனும் அல்ல நான்.
ஞானத்தில் வந்து நான் ஞானமயன்
மேலும்
நிரந்தரன் ஈசன் விமலன் நீடவத்தையில்லோன்
பிரபஞ்சம் இல்லோ நான் பின்னும்.
திறமாம்
அநாதி விஞ்ஞானம் அஜன்மம் புராணம்
தனாதிதய குகையில் தங்கி
எனாலும்
உருவம் உலகம் களங்கம் ஒப்பு பற்றின்றி
கருத காண தொழப்போகாது.
மருவும்
சனாதனமாய் அந்தரமில் சத்பிரம்மம் சோகம்
எனானி அடிக்கடி பாரேகம்
பனாளுமெவன்
பாவித்து நிச்சலனா நிற்பன் பரபிரம்மம்
ஆவனமுத தன்மையார்ந்தான்ம
பாவமா
ஞானமிவ்வாறானவென்றிடப்பட்டதால்
ஆன முக்தி யாரும் அடைதற்கே
மானினி இன்று
ஆச்சாரம் என்னால் அருளப்படும் இது கேள்.
நீ சாவதானமானின்று நிலை
மாசகல
நீராடலும் ஜபமும் நித்திய ஹோமம் பூஜை
ஆரணலின் காரியம் மாதியான்
தேருமோர்
சாதனமும் அன்னோன் தனக்கென்றுமின்றாமான்
மாதரசியே நீ மதீதனை
ஆதரஞ்சேர்
நேமமும் கேத்திர பீடத்தில் நிகழ் சேவை
நாம அர்ச்சனம் பிதிரர் நற்கருமம்
பூமருவும்
தீர்த்தனல் யாத்திரை தேசார் விரதங்கள்
ஓத்திடவர்க்கில்லையாமொன்றுமே.
ஆத்த
தருமா தருமன் தருபலன் இல்லை
மருவு திரி உலகமன்னும்
கருமமிலை
எல்லா கருமம் இகழ்ந்திடுலகாச்சாரம்
எல்லா விதத்தும் நிகழ்ந்திடுக.
சொல்லார்.
சமயவாச்சாரமே சற்றுமின்றி தள்ளாய்.
சமத்தமாம் கன்மம் தடையாய்.
அமையுமால்
சங்கற்பமும் விகற்பம் ஜாதி தருமம் சார்ந்த
சங்கத்தையும் தூரத் தள்ளுவாய்.
பொங்கும்
பலவிதமாம் சித்திகளும் பாதாள முன்பாய்.
இலகுமிரசாயனமும் என்ப
உலகில்
இரத்தியட்சமாகவே பெற்றாலும் பற்றல்
ஒரு புகவே சாதகனுள் நின்று இவையாவும் பந்தகமானி ஜீவனுக்கே.
உரைத்த இவை மேலும் தாழ்ந்த நெறிவ
இவைகள்
யாவையினும் அப்பரம முக்தி சுகமில்லை.
வியாபகமாம் சித்துருவம் விட்டுள்
அயாவருத்து
எவ்விசேடத்தானும் எல்லா அவத்தையினும்
தவ்வலர யோகம் தரித்தோனாய்
எவ்விதத்தும்
ஐயத்தார் கேத்திர பீடத்தில் குதூகலமாம்
மையலெழின் மற்றிதனை மாற்றுதி.
நொய்ய
கிருமி கீடம் பறவை கேள் சதியேதாரோ
ஒரு முதலா எல்லா உயிரும்
ஒருபோதும்
நாசமுறச் செய்ய ஒணா நல்லறிஞன் உண்மையறி
ஆசிரயத்தோனாய் அரியருளார்.
ஆசையனாய்
வேறெதுவும் தான் விடுங்க வேண்டாம் இலையினையும்
வேறுபடுத்தும் செயலும் வேண்டாமே.
சீரி
இனாத செய்ய வேண்டாம் எவ்வுயிர்க்கும் பூவும்
அனாதரவாய் கிள்ள வேண்டாம் காண்.
மனாதே.
சுயமாகவே உதிர்ந்த தூமலர்கள் கொண்டே
செயக்கடவன் பூஜை சிவனுக்கு
இயற்றியிடும்
மாரணமும் சாடனமும் மற்ற வித்து வேடனமும்
பேருற்ற தம்பனமும் பின்னின்னல் சுரமொடு பூதங்கோளுன்னுமாவேசம்
கூறும் முரண்வசியமாகருட மோகம்
உரைத்தையே
புத்திர கண்மங்கள் குயிற்றக்க கற்கட்டை
ஒத்தவற்றில் பூஜை பொழியழியாய்.
முக்தியுற
கேத்திர பீடத்தில் கிளதேவதை பொருட்டார்.
சேர்த்திடுமா முத்திரையும் செய்மகமும்
நீத்து முன்
செய்யவற்றின் வாதனைகள் தீர்த்தே வியாபகமாம்
மெய்யறிவு தன்னையே மேவுளத்தே சமத்துவமே ஒற்று சருவாமல்லாசை
சமனாய் சுகதுக்க சார்பில்
சமனாகி
மித்திரர்கள் அல்லாதார் மேலும் ஓட்டிற் பொன்னில்
ஒத்த கருத்தோனாகி உற்றகமே.
சித்தம்
பொறிவிடயத்தில் ஒரு போதும் விருப்பம்
உறவிடா உன்மமதை ஓட்டி
அறிபுறமுற்று
ஆசை பயமற்றென்றும் ஆன்மாவிலே ரமிப்பன்
மாசிலாயோகி மதியதனால் சமனாகி நிந்தையில் சாற்று துதியில் பின்
ஆசில் சமனாகி சர்வபூதத்தும்
சமதிட்டி
மன்னிடவே வேண்டுமான் மாறாமல் எந்நாளும்
தன்னுயிர் போல் மண்ணுயிரில் தான் மோனம் ஒருக வீண்வாதம் உடனுலக கோட்டி
மன்னி ஒருக பாழ்கலகமும் பின்
ஒருகுக
சாத்திர கோட்டியை சாராதே தீச்சொல்லோடு
ஏத்து நற்சொல்லும் இகந்திடகத்து ஈரிடையும் கோளும் டம்பம் இராகமும்
ஆதழுமும் சாருமும் ஆச்சரியம் தானும் பின்
நேரிடும்
ஆசையும் கோபமும் அச்சமும் சோகமும்
நீ சருவ மெல்ல மெல்ல நீக்குவாய்.
வாசனையார்
தொந்தம் அனைத்தும் தொடராத கற்றியே
சந்ததமும் தான் ஜனத்தை சாராதான் உடம்புடனே எல்லாம் உணர்ந்திடுவானாகி
இந்த திறம் பெருதே சார்ந்தொழில் வந்தேராய்.
மடந்தெருமை
ஞானத்தினாலேயே நன்முத்தி அவ்வண்ணம்
ஏனைய சித்தி பயனின்றேனும்
ஊனமாம்
போகத்தும் சித்தியினும் பூண்டு மயல் வேண்டிடுவ
சாதகராய் உள்ளவர்கள் தாமரை போய் அணிமாதியான குணம் மாந்திடுக வன்றி
ஓதும் அணுகாமலே அர்த்தகல்க விமலமாம் அப்பதியை வீடுறுதல் கப்பான்
உணர்ந்தே அமலமாந்தேகி அரிதான்
அமரிடமாம்
ஆகந்தான் ஐம்பூத ஆகாரம் அங்கேயே
ஏக சிவன் தானும் இனிதமர்வன்
பாகமிலாது
எங்கும் ஒரு சிவமும் இத்தரை ஈராமுலகம்
சங்கரன் தன்னுருவன் தான்மையே இவ்வரிஞனைக் கண்டிசை கரண மூன்றாலும்
துங்கனாம் செவ்விய கந்தம் கனி பூந்தி புகையும்
திவ்யமாம்.
நீராடல் ஆடையும் நெஞ்சுருகும் அன்பாலீந்து
ஆராராதித்திடுவார் பிறவி
சாராமல்
அப்படியே வீடுருவராருயிரே அம்முத்தி
மெய்ப்படியுமாக விருப்பமுளார்
அப்பொருடர்
பூஜை புரிவாரன்னோன் புண்ணியத்தை பாவத்தை
ஏசுபவரே விடுவார் என்றெண்ணவோ அறிவுடனாச்சாரமெவை யாசிக்கப்பட்டது
ஈசன் அறிவிக்கப்பட்டதனாலந்த
நெறியாவும்
காரஞானந்தாம் கருத்தில் வேறே வினவர்
பாலதெது மாதே பகரென்றான்.
ஞானமுய்ய
முத்தன் ரமணன் மொழிபெயர்த்தீந்த ஈது உத்தமர் உள்ள தொழி.
உத்தமர் உள்ள தொழி.